This video sponsored by Mariam aunty and uncle. Thank you so much aunty uncle. அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். New creation 21.5 channel மூலமாக அவங்க மறுபடியும் நான் மீட் பண்ணது ரொம்ப மகிழ்ச்சி. இருப்பதை வைத்து சிறப்பான வாழ்க்கை எப்பொழுதும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு vlog தான் வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா செம்மொழி பூங்காவுக்கு வந்து நாங்கள் வந்து போயிருக்கோம். செம்மொழி பூங்கா வந்து நார்மலாகவே இந்த பார்க் எப்போவுமே ஓப்பனாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நுங்கம்பாக்கத்தில் இருக்குது. அண்ணா மீன் பாலம் இருக்குது பார்த்திங்களா, அங்கே தான் இருக்குது. நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் வந்து இந்த செம்மொழி பூங்காவுக்கு வந்து போகிறேன். எதுக்கு போகிறோன்னா, இங்கே வந்து பார்த்திங்கன்னா கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு மலர் கண்காட்சி வந்து போட்டிருக்காங்க. எப்போவுமே ஊட்டி கொடைக்கானல் தான் நம்ம வந்து ஏலகிரி அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ளவர் எக்ஸிபிஷன் எல்லாம் போட்டிருப்பாங்க. ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் வந்து இது வந்து போட்டிருக்காங்க. இதுக்கு வந்து ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா பெரியவங்களுக்கு வந்து 150 ரூபா, சின்ன பசங்களுக்கு வந்து 75 ரூபாய்க்கு வாங்குறாங்க. நம்ம வந்து கேமரா யூஸ் பண்ணுறதா இருந்தீங்கன்னா அதுக்கு 200 ரூபா, வீடியோ கேமரா எடுக்கிறீங்கன்னா அதுக்கு 500 ரூபா, 500 ருபீஸ் வந்து நம்ம வந்து கொடுக்கணும். ஆனால் என்னென்னா இன்னியோட வந்து இந்த கண்காட்சி வந்து முடியுது. இந்த வீடியோஸ் பார்க்குறவங்களால போக முடியுமான்னு கேட்டிங்கன்னா போக முடியாது. ஏன்னா அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 டேஸ்க்கு மட்டும்தான் இவங்க வந்து இந்த எக்ஸிபிஷன் வந்து போட்டிருக்கிறாங்க. நாங்கள் உள்ளே போன பிறகு வந்து பார்த்திங்கன்னா அதோடைய அரேஞ்ச்மெண்ட் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு போனதுனால எங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து வியூ கிடைக்கல. ஆனாலும் ஓரளவுக்கு வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. ஆனால் என்னை பொறுத்தளவு இதோடைய என்ட்ரன்ஸ் டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு 150 ரூபா வாங்குறதுக்கு வந்து ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா நான் வந்து எனக்கும் என்னுடைய ஹஸ்பண்டுக்கும் அதில் உடன்பாடு இல்லை. ஒரு 100 ருபீஸ் கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும்னு தோணுது. ஏன்னா இது உள்ளே போகிறதுக்கு நமக்கு வந்து 300 ரூபா வாங்கும்போது ரொம்ப விலை அதிகமாக தான் இருந்துச்சு. ஒரு ஆளுக்கு 150 ரூபாங்கிறத விட ஒரு ஆளுக்கு 100 ரூபானா கரெக்டாக ஆன ப்ரைஸ்ன்ட்டு நான் நினைக்கிறேன். அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து 12 லட்சத்துக்கிட்ட flowers எல்லாமே வச்சு அரேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்ட்டு நம்ம நியூஸில் பார்த்தோம். அதுக்கடுத்தது கூகுளெல்லாம் பார்த்தா 12 லட்சம் ஃப்ளவர் வச்சுருக்காங்கன்னு சொன்னாங்க. இருக்கலாம், 12 லட்சம் ஃப்ளவர் அங்கே இருக்குது, ஓகேவா. அவங்க எப்படி இருந்தாலும் அங்கே இருக்கிற பூக்களை அவ்வளோ எண்ண முடியாது. ஏன்னா அவ்வளோக்குள்ளே ரொம்ப அதிகமாக இருக்குது பூக்கள். அதை விட அதிகமாகவும் இருக்கலாம், கம்மியாகவும் அந்த ஃப்ளவர் வந்து இருக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த லில்லியம்னு இந்த பூ இருக்குது பார்த்தீங்கன்னாங்க, இதுக்கு ஃபுல்லாகவே ஏசி போட்டு தான் உள்ளே வச்சுருக்காங்க, அந்த ஹேர் கூலர் போட்டு. ஏன்னா இது வந்து அந்த தட்ப வெப்பநிலைக்கு வந்து இங்கே வெளியில் வந்து வைக்க முடியாது போல். அதனால அது வந்து அந்த ஏசி ரூம்குள்ளே தான் இருந்துச்சு. வந்து பாருங்கள், ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. அதெல்லாமே அந்த ஃபாரின் கண்ட்ரிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க போல். இங்கேயும் இருக்குதான் நம்ம ஊர்லேயும் இந்த ஃப்ளவர் எல்லாம். ஆனாலும் வெளிநாட்கள்லேருந்து நிறைய பூக்கள் எல்லாமே ஏற்றுமதி வந்து பண்ணியிருக்கிறாங்க. இது எல்லாமே இந்த ஃபாரின் கண்ட்ரியில் இந்த பொக்கேல போட்டு வைப்பாங்க பாருங்கள். அதுக்கு அடுத்தது இந்த ஃப்ளவர் வாஸ் எல்லாம் போட்டு டைனிங் டேபிள், கிச்சன் எல்லாமே அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த பூக்கள் எல்லாமே நிறைய இருந்துச்சு. இதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த லில்லியம் ஃப்ளவரில் கொஞ்சம் ஓல்டான பூவெல்லாம் கொஞ்சம் வெளியில் வச்சுருக்காங்க. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாலாம் இருக்கிறது அந்த ஹேர் கூலரில் போட்டு டெம்பரேச்சர் வந்து கிட்டத்தட்ட அவ்வளோ அதிகமாக வச்சுருந்தாங்க. அவ்வளோ கூல். அந்த இடத்துல நம்ம நிற்கும் போதே நமக்கே ரொம்ப கூலிங் வந்து ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு. நாங்கள் வந்து யூடியூப்பில் தான் பார்த்தோம். 7:30 மணி வரை டிக்கெட் கொடுக்குறாங்க, நீங்கள் வாங்கிக்கிட்டு உள்ளே போகலான்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து எங்ககிட்ட டூ வீலர் இல்லைனால நாங்கள் வந்து டூ வீலர் வந்து வாங்கிட்டு கடன் வாங்கிட்டு நம்ம போயிட்டு இந்த கண்காட்சியெல்லாம் பார்க்கணுன்னால எங்களுக்கு டைம் வேறு பத்தலை. இந்த செடியெல்லாம் எங்கள் வீட்டில் இருக்குது. இங்கே இருக்கிற நிறைய செடி எங்கள் வீட்டில் இருக்குங்க. அதை நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, இதெல்லாம் நம்ம வளர்க்குறோமே அப்படின்ட்டு ஒரு சின்னதாக ஒரு ஹாப்பினஸ் இருந்துச்சு. அங்கே போனோம் பார்த்தீங்களா, உள்ளே 7:30 மணி வரை டிக்கெட்டு தராங்கன்னு சொன்னாங்க. 7:30 மணிக்கு நாங்கள் டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போயிட்டோம். போயிட்டு 8 மணிக்கே க்ளோஸ் பண்ணிட்டாங்க, எங்களை வரட்டி விட்டாங்க. அதாவது 1/2 அன் ஹவர் மட்டும் தான் நாங்கள் இந்த இடத்தெல்லாம் பார்த்துட்டு டக்கு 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 டக்குன்னு வீடியோ எடுத்துருக்குறோம். இதுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் அப்படி 1/2 அன் ஹவரில் வெளியில் அனுப்பிடுவீங்கன்ட்டு அந்த டிக்கெட் கொடுக்குற கவுண்டரில் வந்து அவங்களுக்கு ஒர்க் பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் 7:30 மணிக்கு டிக்கெட்டே கொடுக்க வேணாம், ஸ்டாப் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடியே டிக்கெட் கொடுத்து ஸ்டாப் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு அடுத்து வர்றவங்க 150 ரூபா டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே வந்து டைம் வேஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எதுவுமே பார்க்க முடியாமல் அர்ஜென்ட்டாக போகணுன்ட்டு அந்த நிலமை இல்லாமல் வருவாங்க. இதெல்லாமே கொஞ்சம் சேஞ்ச் பண்ண வேண்டிய விஷயங்கள் நிறையாவே இருந்துச்சு. 1/2 அன் ஹவர்லேயே துரத்தி விட்டாங்க. அங்கே பூட்ட போகிறோம் பூட்ட போகிறோன்னு சொல்லிட்டு எல்லாருமே வெளியில் வந்து சீக்கிரமாக அமுச்சிட்டு செம்மொழி பூங்கா அந்த ஃப்ளவர் கண்காட்சியை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நாங்கள் வந்து இது வந்து சாட்டர்டே வந்து போனோம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது நித்திய கல்யாணியில் இத்தனை கலர் இருக்குது. எனக்கு நித்திய கல்யாணியில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 கலர் 3 கலர் தான் நான் பார்த்துருக்கேன். ஆனால் அவ்வளோ கலர்ஸ் வந்து நித்திய கல்யாணி பூவில் வந்து இருக்கும்போது இருக்குன்னு எனக்கு தெரியாது. நான் அப்போ தான் பார்க்குறேன். அதுக்கு அடுத்தது நிறைய டிசைன் வந்து பண்ணியிருந்தாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க நம்ம வீடியோலேயே. இந்த கப் அண்ட் சாசர் வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. அப்புறமா அங்கங்கே நம்ம தமிழ்நாட்டு பெண்கள் உடைய அந்த ஸ்டாச்சு வந்து டெக்கரேஷன் பண்ணி பூவில் பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கு அடுத்தது 2 வாத்து. நிறைய பேர் வீடியோஸ், ரீல்ஸு, ஃபோட்டோஸ் வந்து எடுத்துக்கிட்டாங்க.
உள்ளே இருக்கிற டெக்கரேஷன் எல்லாமே ஒர்த்துங்க. இந்த என்ட்ரி ஃபீஸ் மட்டும் தான் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு எனக்கு. என்ன சொல்ல, கொஞ்சம் ரொம்ப சின்ன இடம். நம்ம வந்து பார்த்துட்டு மூவ் பண்ணி போயிட்டே இருக்கணும். எங்கேயுமே உட்கார்றதுக்கெல்லாம் உங்களுக்கு சீட்டு இடம்லாம் போடலை. நம்ம வேணால் அங்கங்கே எங்கேயாவது உட்காந்துக்கலாம். ஒரு இடத்துல அந்த பாட்டு டான்ஸுன்ட்டு அந்த ஈவெண்ட் மாதிரி நடத்துனாங்க. அங்கே மட்டும் தான் நம்மளுக்கு உட்கார்றதுக்கெல்லாம் இடம் இருக்குது. அங்கேயும் ரொம்ப சவுண்டு டிஜே எல்லாம் போட்டுட்டு அந்த பாட்டு மியூசிக்கெல்லாம் போட்டுட்டு பயங்கரமாக சவுண்டாக இருந்துச்சு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கார்லலாம் டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. சாம் இதை பார்த்தோன்னே சொல்லிட்டாங்க, ஏம்மா இது சாவுக்கு கொண்டு போவாங்களே அந்த வண்டி தாம்மா இப்படி டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு சாம் சொல்லிட்டு இருந்தார். சூப்பராக இருந்துச்சு இந்த ஜீப்பெல்லாம். அதுக்கு அடுத்தது பாக்கு மரம். பாக்கு மரம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது மாதிரி நிறைய விஷயங்கள், இந்த செடி இந்த பூக்கள் பற்றி நீங்கள் ஆராய்ச்சி பண்ணுவீங்க, இல்லைன்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கே ரொம்ப பிடிக்கும்னு சொன்னீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி எக்ஸிபிஷனுங்கெல்லாம் போகலாம். எங்கள் மரியம் ஆண்டிக்கு வந்து இது மாதிரி ரொம்ப பிடிக்கும். அவங்க போகணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டாங்க. நாங்கள்லாம் மொத்தமாக வரணும்னு தான் நினச்சோம். நான் போக முடியல. அப்புறமா ஆண்டி சொல்லிட்டாங்க, நான் உங்களுக்கு காசு தரேன், நீங்கள் போய் பார்த்துட்டு வந்துருங்க குளோரி சொல்லி எங்களை அனுப்பிச்சி விட்டுட்டாங்க. அதனால தான் நாங்கள் இப்போ வந்து போயிருக்கிறோம். Thank you aunty.
என்னை பொறுத்தவரை பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுக்கு அடுத்தது கூட்டம் ரொம்ப அதிகம். நம்மளால் ஃப்ரீயாலாம் பார்க்க முடியாதுங்க. ஏன்னா எல்லாருமே ஃபோட்டோஸ், வீடியோஸ், ரீல்ஸ் கண்டிப்பாக எடுக்க உள்ளே வந்திருப்பாங்க. எல்லாருமே அந்த ஃபோட்டோஸ், ரீல்ஸ், வீடியோஸ் எடுக்கிறதுனால நமக்கும் இடம் அது மாதிரிலாம் ஃப்ரீயாலாம் அமையலை. நமக்கும் கிடைச்ச சைடெல்லாம் போயிட்டு ஃபோட்டோஸ், வீடியோஸ் அது மாதிரி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ரொம்ப நெருக்கடியாக தான் இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த யானை எப்படி டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். எல்லாமே சூப்பராக, எல்லாமே அந்த நம்ம வந்து செடி வச்சுருப்போம்ல மண்ணில், அதில் செடியை வச்சு அதே அந்த செடியை வச்சு ஃபுல்லாகவே அந்த ஷேப் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இப்போ வந்து ஆமை பார்த்துருப்பீங்க. ஆமை மூஞ்சி வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு பாம்பு மாதிரி இருந்துச்சு. அப்புறமா இங்கே வந்து பார்த்திங்கன்னா ட்ராயிங், அப்புறமா டேட்டோ அது மாதிரிலாம் போட்டுட்டு இருந்தாங்க. ட்ராயிங் எல்லாம் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. இங்கே எல்லாமே பாதியிலேயே எல்லாருமே வெளியில் போக சொல்லிட்டாங்க. பசங்கள்லாம் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு இருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இந்த இடம் இருக்குது. அதுக்கான ஒரு ஈவெண்ட் போட்டிருக்காங்க அப்படின்ட்டு நிறைய யூடியூப் சேனலில் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. நானும் ரொம்ப பெருசாக பிரம்மாண்டமாக வேறு மாதிரி ஷாப் மாதிரி உள்ளே இருக்கும்னு நினச்சி போனேன். அப்படியெல்லாம் இல்லை, ரொம்ப சிம்பிளாக தான் போட்டிருந்தாங்க. அதுக்கு அடுத்தது அந்த சாரீ கட்டிட்டு பொம்மை வந்து இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 பொம்மை வந்து அங்கங்கே வச்சுருந்தாங்க. யானைலாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க.
யானை, இந்த பட்டர்ஃப்ளை டிசைன் எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இப்போ எல்லாருமே வெளியில் போக சொல்லிட்டாங்க. பின்னாடி ஒருத்தவங்க துரத்திக்கிட்டே இருக்காங்க. நாங்கள்லாம் கும்பல் கும்பலாக அப்படியே நடந்து போகும்போதே என்னென்ன பார்க்க முடியுமோ அதெல்லாம் பார்த்துக்கிட்டு அப்படியே போகிறோம். அதுக்கு அடுத்தது தோட்ட காய்கறிகள் எல்லாமே அங்கே வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. அது எப்போவுமே உங்களுக்கு வந்து அந்த ஷாப் வந்து ஓப்பனாக இருக்கும். செம்மொழி பூங்கா பக்கத்துலேயே. நீங்கள் பார்க் உள்ளே கூட வர தேவையில்ல. என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பர் மார்க்கெட் வச்சுருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் போய் காய்கறி எல்லாமே வாங்கிக்கலாம். வாடாமல்லிலையும் 2 கலர் வச்சுருந்தாங்க. வாடாமல்லியில் நம்ம எப்பவுமே பர்பிள் கலர் வந்து பார்ப்போம். ஒயிட்லேயுமே வாடாமல்லி இருக்குது. அது நான் ஃபஸ்ட்டு டைம் ஒயிட் கலர் வாடாமல்லி வந்து பார்த்திங்கன்னா நான் அங்கே தான் பார்க்குறேன். இந்த ஹார்ட் ஷேப் பார்த்தீங்களா? அதுக்கடுத்தது அங்கே லைட்டு எல்லாம் போட்டு நல்லா டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. சில பேரெல்லாம் என்ன சொன்னாலும் நகரவே இல்லை. நாங்கள் வீடியோஸ் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு தான் போவோன்ட்டு ஒருத்தவங்களை நான் பார்த்துட்டே இருந்தேன். அவங்க நல்ல வீடியோஸு ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு அவங்க எடுக்கும்போது. நம்ம சாமந்தி பூ வந்து பார்க்குறோங்களாங்க, அந்த டைசி பூ அப்படின்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அதோடைய வெரைட்டி வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அதில் கலர்ஸ் நிறைய கலர் வந்து இருந்துச்சு. மெயினாக இந்த டெக்கரேஷனுக்கு ரொம்ப யூஸ் பண்ணியிருக்க பூ வந்து பார்த்திங்கன்னா எல்லோ கலர் சாமந்தி தாங்க நிறைய யூஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய கலரும் யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த பூக்கள் எல்லாமே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எனக்கு இந்த எல்லோ கலர் பூ வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. நிறைய டெக்கரேஷனுக்கு இந்த எல்லோ கலர் பூ தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் போகும்போது தான் செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றிருந்தாங்க போல். எல்லா இடமே கொஞ்சம் ஈரமாக தான் இருந்துச்சு. என்னோடய ட்ரெஸ்ஸு வந்து கொஞ்சம் லாங்காக இருந்ததுனால ஃபுல்லாகவே தண்ணி ஆகி ஈரமாகி விட்டது. அப்போ தான் தண்ணி எல்லாமே அடித்து நல்லா அதை வந்து மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. யானை பட்டர்ஃப்ளைல எல்லாமே தொட்டியோட அதை வச்சு ஃபிட் பண்ணனால நல்லா தண்ணி அடித்து மெயின்டெனன்ஸ் பண்ணனால ஒரு 10 நாளைக்கு தாங்கும். அது மாதிரி தான் கணக்கு பண்ணி 10 நாளைக்கு நமக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த பட்டர்ஃப்ளையை பார்த்தோன்னே எனக்கு இன்ஸ்டாகிராமில் வீடியோவில் எல்லாம் ஒரு பாட்டு போச்சே, பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை வேறா எங்கோ எங்கன்ட்டு, அந்த பாட்டு தான் ஞாபகம் வந்துச்சு. ஒயிட் கலர் வாடாமல்லி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நீங்கள் யார் இந்த ஒயிட் கலர் வாடாமல்லியெல்லாம் முன்னாடியே பார்த்துருக்கீங்கன்ட்டு கமெண்டில் வந்து சொல்லுங்கள். மறக்காமல் இந்த மலர் கண்காட்சிக்கு யார் யார் போனீங்கன்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். டெக்கரேஷன் எல்லாமே வேறு லெவலில் தாங்க இருந்துச்சு. ஆனால் மேலே வந்து பாருங்களேன், வௌவால். அந்த மரத்தில் எக்கச்சக்க வௌவால். நான் வந்து அதை பார்த்துட்டு ஏதோ ஒன்று கருப்பு கலரில் ஏதோ மிருகம் இருக்குன்னு நினச்சிட்டு அதுக்கப்புறமா பார்த்தா வௌவால். நான் ஃபஸ்ட்டு டைம் வௌவால் மரத்தில் தூங்கிட்டு இருக்கிறத நேரடியாக பார்க்குறேன். அவ்வளோ பெருசாக இருக்குது, பயங்கர பெருசாக இருக்குது வௌவால். இந்த ஹார்ட் ஷேப்பும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. டைமிங் தாங்க சுத்தமாக பத்தலை. இப்போ எல்லாருமே நாங்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்கோம்னா வெளியில் போயிட்டுருக்குறோம். இப்போ இந்த ஃபுட் கோர்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நிறைய பொருள் வந்து சேல்ஸ் பண்ணாங்க. அப்புறமா மலை மக்கள் வந்து விற்கிற பொருள் எல்லாமே அங்கே வந்து அந்த எக்ஸிபிஷனை விற்றுட்டு இருந்தாங்க. அது மாதிரி பொருள், எண்ணெய், அப்புறமா அந்த மாவு, சத்து மாவு எல்லாமே விற்றாங்க. அதெல்லாம் நல்லா பெனிஃபிட், அதெல்லாம் நம்ம வாங்கிக்கலாம். நாங்கள் ஒன்றுமே வாங்கலை அன்றைக்கி. சாம் மட்டும் டெல்லி அப்பளம் கேட்டார். அதுக்கப்புறமா என்ன நடந்துச்சு நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபுட்டுக்கு தான் சரியான ஷாப்பெல்லாம் வச்சுருக்குறாங்க. அது எல்லாமே நல்லா பிக்கப். எங்கள் வீடு பக்கத்துலேயே இந்த மாதாவரம் பொட்டானிக்கல் பார்க் இருக்குது. அது வந்து இது மாதிரி தான் இருக்கும். எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற பால் பண்ணையில் இருக்க அந்த பார்க்கு அது வந்து இப்படி தான் இருக்கும். அதனால் எங்களுக்கு அந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட் வந்து தெரியல. நீங்கள் மாதாவரம் பொட்டானிக்கல் பார்க் வந்து வந்திருக்கீங்களான்ட்டு சொல்லுங்கள். அதுக்கடுத்தது ஃபீட்பேக் எழுத சொன்னாங்க. நான் என்ன எழுதியிருந்தேன்னா, இந்த டிக்கெட் விலையை மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணியிருந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்குன்ட்டு தான் நானும் சாமும் வந்து எழுதியிருந்தோம். 100 ருபீஸ்க்கு ஓகே அப்படின்ட்டு வந்து எழுதியிருந்தோம். ஏன்னா உள்ளே போயிட்டு நம்ம பொருள் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணணும். அங்கே கவர்மெண்ட் ப்ராடக்ட் வந்து நல்லாவே விற்றாங்க. அதெல்லாமே நம்ம வாங்கி யூஸ் பண்ணலாம். அது மாதிரிலாம் பொருள் திங்ஸ் வந்து வாங்கலாம். டிக்கெட் மட்டும் தான் ரேட் வந்து அதிகமாக இருக்குன்ட்டு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஊட்டிக்கும் இந்த இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட்னா, ஊட்டியில் வந்து பார்த்திங்கன்னா மலை பகுதியில் இருக்கும். ப்ளஸ் வந்து அந்த மலை சரிவில் அந்த பூவு, ரோசாப்பூ எல்லாம் வளர்ந்துருக்கும் போது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அது வந்து ரொம்ப கூலிங்காக இருக்கும். நான் வந்து ஒரு அல்ப ஆசையில் உள்ளே போகும்போது ஊட்டி அளவுக்கு ஃபீலாக இருக்கும்னு நினச்சிட்டேன். ஆனால் அப்படியெல்லாம் இருக்காது. ஏன்னா நம்ம சென்னையோட வெயில் எப்படி இருக்குன்னு நமக்கு தான் தெரியும். ஈவினிங் மட்டும்தான் நமக்கு இப்போ கூலிங்காக இருக்குது. டெல்லி அப்பளம், இந்த டெல்லி அப்பளம் தாங்க பெரிய பிரச்சனை பண்ணிச்சு என்னுடைய இந்த ட்ரிப்பில். அதுக்கு அடுத்தது கருத்து பதிவு எல்லாருமே எழுதிட்டு போகிறாங்க. இப்போ சாம் எழுதிட்டுருக்காரு. பக்கத்தில் ஒரு அண்ணா வந்து நின்றுட்டு இருந்தார். அவர் எங்கள் பேரையும் சேர்த்து எழுதுங்க, டிக்கெட் அதிகம், 100 ரூபா கூட கொடுக்கக்கூடாது, 50 ரூபா எழுதுங்க ப்ளீஸ் ப்ளீஸ்ன்னாரு. அப்புறமா சாம் அடிச்சுட்டு 50 ரூபா டிக்கெட் வேணும்ட்டு எழுதிட்டு வந்தார். அப்புறமா அங்கே இருந்ததெல்லாம் படிக்கும்போது ரொம்ப காமெடியாக இருந்துச்சு. மலர்களை பார்க்க வந்த 2 மலர்கள் அப்படியெல்லாம் எழுதிட்டு போயிட்டு இருந்தாங்க. அங்கே இருந்த போர்டில் இருக்கிறது எல்லாத்தையும் படிக்கிறதுக்கே ரொம்ப காமெடியாக இருந்துச்சு. அவ்வளோதான், நாங்கள் இப்போ வந்து கிளம்புறோம் வெளியில். செம்மொழி பூங்கா நிஜமாவே சூப்பராக இருந்துச்சு, பார்க்க நல்லா இருந்துச்சு. ஆனால் நம்மளுடைய சென்னையில் க்ரௌட் ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த இடத்துக்கு அங்கே வந்து கூட்டங்கள் அதிகமாக இருக்கனால நம்மளால் ஃப்ரீயாக இருந்தெல்லாம் பார்க்க முடியல. ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப இடுக்கமாக இருந்துச்சு. அதெல்லாமே ஒரு மைனஸ் தான். ஏன்னா ஒரு சின்ன இடத்துல அமைக்கும் போது சென்னையில் சொல்லவே தேவையில்ல, நிறைய பேர் பார்க்க வருவாங்க உள்ள. அதனால் கூட்டமும் அதிகமாக இருந்துச்சு. நம்மளால் நிம்மதியாலாம் வீடியோஸ் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்க முடியல. ப்ளஸ் வந்து நம்மளால் நின்றும் ரசிக்க முடியல, கடகடன்னு வர்ற மாதிரி தான் இருந்துச்சு. இன்னொன்று சொல்லணும்னா அந்த பூங்காவில் வந்து லைட்டிங் நிறைய வச்சுருக்கலாம். லைட்டிங் வந்து ரொம்ப கம்மியாக இருந்தனால அந்த ஃப்ளவர் அழகெல்லாம் ரொம்பவே தெரியல. லைட்டிங்ஸ் வந்து போட்டிருந்தா கொஞ்சம் சூப்பராகவே இருந்திருக்கும் பார்க்குறதுக்கு. அதுக்கு அடுத்தது நாங்கள் வரும்போது பீச்சுக்கு போகலான்ட்டு பீச்சுக்கு போயிருந்தோம். இந்த பீச்சுக்கு போகும்போது தான் ஒரு மிகப்பெரிய சம்பவம் ஒன்று நடந்துச்சு. அது வந்து நம்ம ஏற்கனவே முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம்.
அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய் பாய்.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?